அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பன்னெண்டு பொதுத்துறை வங்கிகளை வந்து நான்காக குறைக்க வந்து மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. நாட்டின் பன்னெண்டு பொதுத்துறை வங்கிகளை நான்காக குறைக்க மிகப்பெரிய வங்கி இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு பரிசீலனை என தகவல் வெளியாகுது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டுக்குள் பொதுத்துறை வங்கிகள் எண்ணிக்கை பன்னெண்டு நான்காக குறையும் என்று திட்டமிட்டதை இந்திய அரசு வகுத்துள்ளது. பாரத ஸ்டேட் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் ஒரு பெரிய வங்கி இணைக்கப்பட்ட வங்கி ஆகிய நான்கு மட்டும் இருக்கும் வகையில் மற்ற பொதுத்துறை வங்கிகள் இதனுடன் இணைக்கப்படும். இத்தகவல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் ஒன்று அன்று வெளியானது. வங்கிகள் செயல்படும் திறனை மேம்படுத்தும் அளவை உலக அளவில் போட்டி போட்டக்கூடிய வகையில் பெரிய வங்கிகள் உருவாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை திட்டம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிதி அமைச்சகத்தின் இத்திட்டம் வங்கிகள் டெபாசிட்டை வருவாயை வலுப்படுத்தி செயல்பாட்டு திறனை மேம்படுத்தி உலகளாவிய போட்டித்தன்மை கொண்ட நிறுவனங்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவும் பெரிய வங்கிகளின் உருவாக்கவே பன்துறை வங்கிகளை நான்காக குறைக்கப்படும் என்று அரசு வட்டாரம் தெரிவித்துள்ளது. கனரா வங்கி, யூனியன் வங்கி, பேங்க் ஆஃப் இந்தியா ஆகியவை மத்திய அரசு ஒன்றிணைத்து நான்கு முக்கிய வங்கிகளை ஒன்றாக மாற்றப்படும். இந்தியன் வங்கி மற்றும் யூகோ வங்கியும் இதில் இணைந்து எஸ்பிஐ, பிஎன்பி, பிஓபி உடன் நான்காவது பெரிய வங்கியாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, Central Bank of India, Bank of India, Bank of Maharashtra போன்ற நடுத்தர வங்கிகள் எஸ்பிஐ, பிஎன்பி அல்லது பேங்க் ஆஃப் பரோடா உடன் இணைக்கப்படும். பஞ்சாப் அண்ட் சிண்ட் வங்கி குறித்து இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை. இந்த திட்டம் முதலில் நிதி அமைச்சரின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் கிடைச்சதும் அமைச்சரவை செயலாளர், பிரதமர் அலுவலகம் மற்றும் செபி போன்ற அமைப்புகளின் கருத்துக்களை பெற்று பல அடுக்கு சரிபார்ப்பு உள்ளதாகும். விவாதற்கு பதிவு தயார்பட்டு அனுப்பப்படும். நிதி அமைச்சரின் ஒப்புதலுக்கு பிறகே அமைச்சரவை மற்றும் பிஎம்ஓக்கு இந்த பரிந்துரை கொடுத்து செயல்படுத்தப்படும். சந்தை தாக்கத்தை கருத்தில் கொண்டு செபியின் ஆலோசனைகள் கேட்கப்படும். அதன் பின்பு முடிவுகள் எடுக்கப்படும். கிளைகளை நெ நெறிப்படுத்தவும் செலவுகளை குறைக்கவும் வங்கி நிதிகளின் பயன்பாட்டை மேம்படுத்தவும் இது உதவும். பெரிய வங்கிகளுக்கு சிறந்த நிர்வாக கட்டமைப்புகள், வலுவான இருப்பு நிலைகள் இருப்பதால் இந்த இணைப்புகள் சுமூகமாக இருக்கும் என்று அரசு நம்புவதாக வட்டாரம் கூறுகிறது. இதனால் வங்கியின் கணக்கு வைத்திருப்பவர்கள் கணக்குகளுக்கு பாதிப்பு ஏற்படாது. ஆனால் சின்ன மினிமம் பேலன்ஸ் ரூல்ஸ் வட்டி விகிதம் மாற்றப்படலாம். மறு சீரமைப்பு இந்தியாவின் உயர்ந்து வரும் கடன் தேவைகளுக்கு வங்கித் துறையை தயார்படுத்துவதற்கான முக்கிய நடவடிக்கையாகும். பெரிய பொதுத்துறை வங்கிகள் பெரிய கடன்களை வழங்கப்படும். அடிப்படை கட்டமைப்புகள் நிதியளிக்கவும் தனியார் வங்கிகளுடன் போட்டியிடவும் சிறப்பாக செயல்படும். திட்டமிட்டபடி நடந்தால் இந்த திட்டம் பொதுத்துறை வங்கி ஒருங்கிணைப்பின் இரண்டாவது பெரிய கட்டமைப்பாகும். இரண்டாயிரத்தி பதினேழு இருபது மறுசீரமைப்பு மூலம் அரசு வங்கிகளின் எண்ணிக்கை இருபத்தேழிலிருந்து பன்னெண்டாக குறைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.